இப்போ சிஐ அது மாநில அரசு மாநில கட்சிகள் அதில் முடிவே எடுக்க முடியாது மாநில அரசு சிஐஏ இது நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போகிறாங்களா சிஐஏ என்பது மத்திய அரசின் திட்டம் அது வந்து யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம் ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு நம்ம நாட்டுல மற்ற கணக்கிடாமல் இந்த குடியுரிமை ஆக யாரும் வந்து தங்க முடியாது சட்டத்தோடு எல்லோரும் குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காக தான் நேற்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் மாநில அரசுகள்லாம் நாங்கள் இதை பின்பற்ற மாட்டோம் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க அவங்களுக்கு இதுல வேலையே இல்லை இது மத்திய அரசின் திட்டம் மத்திய அரசு தான் முன்னெடுத்து செல்கிறது அதே போல இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம் இதில் எல்லாருமே ஒரு தவறாக ஒன்றை இதோ நாட்டை பிளவுபடுத்துவது பிளவுபடு முதல் அதை படிங்க குடியரணுச் சட்டம்னா என்ன என்ன படியுங்க பிளவுபடுத்துவது என்னை வச்சு பிளவுபடுத்துறாங்க மக்களை வச்சு பிழவுபடுத்தவே இல்லை ஒரு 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 நாட்டில் ஒரு சிறுபான்மையினராக ஒருவர் இந்த நாட்டிற்குள்ளே வரும்பொழுது அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது இந்த நாட்டில உள்ள எல்லா சிறுபான்மையினரும் பாதுகாப்பாக இருக்கப்படுகிறார்கள் என்பதும் சிஏ கட்ட நீங்க இஸ்லாமிய பெரியவர்களே அதை வரவேற்று இருக்கிறார்கள் இந்த பத்திரிகையில பாத்தீங்கன்னா தெரியும் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் வரவேற்று இருக்கிறார்கள் காஷ்மீரத்தை சார்ந்தவர்கள் இதை அனாசமா எதிர்க்காங்க எதிர்த்து நீங்களே இதுல உங்களோட வாழ்க்கையில தவறாக நடந்து கொள்ளாதீர்கள் காஷ்மீர் சொல்லியிருக்காங்க அதனால ஏ ஒன்றிணைக்கும் திட்டம் வெறிக்கும் திட்டம் கிடையாது இதுல வந்து தெரியாம பொது அரசியல்வாதி சரி பழைய அரசியல்வாதி சரி தெரியாம பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேடிக்கையாக இருக்குது மேடம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குறது வந்து பெண்களுக்கு போடும் பிச்சை என்ன சொல்லிடுறாங்க புதுச்சேரியிலும் நம்ம மகளிருக்கு உரிமை தொகை வழங்குவோம் அப்ப அதை எங்க இல்ல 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 எங்க உதவினாலுமே அது வந்து அவங்க என்ன காண்டாக்ஸ் சொன்னாங்க தெரியல அவங்க சொல்லி மாட்டாங்க அவங்க வந்து தவறா இல்ல விடிய வேணா அவங்க தவறா மன மனநிலையில சொல்லிருக்க மாட்டாங்கன்னு கேட்குறது ஏன்னா அவங்க கூட நான் பழகியிருக்கேன் பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் பெண்கள் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருக்கிறாங்க அதனால உள்நோக்கத்தோட அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே இல்ல அதனால அது ஏதோ திருத்து சொல்லப்பட்டிருக்கலாம் இல்லைன்னா அவங்க சொன்ன காண்டாக்ட்ஸ் வந்து உள்ளர்த்த வந்து வேற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கலாம் ஆனா எதுவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கு அது உள்ள அர்த்தம் கூட சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்து மக்களுக்கு மகளிருக்கு கிடைக்கின்ற உரிமை தொகை இல்லாது அது அவர்களுக்கு பயன்பட்டு கொண்டு இருக்கிறது அவ்வளவுதான நாம வந்து இதுல இனிமேதான் கேட்கணும் ரெஸ்பான்ஸ் வருண் நென்கிட்ட இந்த அவர்களை உடனே விடுவிக்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய உள்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எப்பவுமே ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காரு நிச்சயமா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அவர்கள் மீட்கப்படுவார்கள் மீனவர்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பது எந்தவித மாற்றி